Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் மோடி அவர்களுடைய அரசியல் தந்திரங்களை வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப வேகமா தெரிஞ்சுக்கிற முதல் பாத்தீங்கன்னா தலைவர் திருமாவளவன் அவர்கள். அது நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ச்சியா நம்ம பேசியிருக்கோம். அதாவது இந்த சனாதன சக்திகளுடைய திட்டங்களை, செயல் திட்டங்களை முன்கூட்டியே கணிக்கக்கூடியதுல மிகப்பெரிய வல்லமை படைத்தவர் தலைவர் திருமாவளவன் அவர்கள். இதை வந்து நம்ம பல இடங்கள்ல வந்து நம்மளுடைய வீடியோக்களை நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சதிச்செயலை வந்து 2 வருடத்துக்கு முன்னாடியே வந்து இவர் அம்பலப்படுத்தியிருக்காரு. அது என்னன்ற பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்திய அரசியல் களத்தில் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவர்னா அது திருமாவளவன் மட்டும்தான். இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, இந்த ஆளும் பாஜக மோடி அரசு எத்தனையோ செயல் திட்டங்களை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை திட்டம், புதிய கல்விக் கொள்கை திட்டம், இந்தியான்ற பேரை மாத்த போறதா இது போன்ற விஷயங்கள், இந்தியா வந்து ஒரு இந்து நாடு அப்படிங்கிறதுக்கு பல்வேறு வேலை திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை திட்டங்கள் அனைத்தையுமே அவர் முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவாரு. அதாவது பிரதமர் மோடியின் தலைமையிலான அரசு இது போன்ற சதிச்செயல்களை செய்யுது அப்படின்னு அவரு ஒரு அறிக்கை விட்டுருவாரு. ஏதோ ஒரு வழியில வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திடுவாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதி மறுவரையறை செய்ய போது இந்த பாசிச மோடி அரசு. இதனால நமக்கு என்னப்பா பிரச்சனைன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். பிரதமர் மோடியின் தலைமையிலான அரசு இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தட்டு தடுமாறி ஜெயிச்சதை நீங்க எல்லாமே பாத்தீங்க. அதாவது இன்னைக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டா அவங்களால ஆட்சியில இருக்க முடியாது. இன்னைக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அடுத்த முறை நடைபெற இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து இந்த சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ஆதரவு அதிகமா இருக்கோ, எடுத்துக்காட்டு சொல்லணும்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா இது போன்ற மாநிலங்கள்ல வந்து தொகுதிகளை அதிகப்படுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்து இன்னைக்கு ஊடகங்கள் வாயிலா வெளிவருது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு அறிவிச்சிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் கூட்டிருக்காரு. அதாவது பாஜக உட்பட தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைத்து கட்சிகளுக்கும் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. ஆனா இந்த தில்லுமுழு வேலையை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் திருமாவளவன் வந்து எச்சரிச்சாரு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு தரமான ஐடி விங்கு, அதிகப்படியான IT wing நபர்கள் இருந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு அது ட்ரெண்ட் ஆயிருக்கும், அது ஒரு கவனம் பெற்றிருக்கும் அந்த செய்தி. தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம். அதனுடைய விளைவு இன்னைக்கு எங்க வந்து நிக்குதுன்னு பாருங்க.
அதாவது மக்களே, இன்னைக்கு தமிழகத்தில் வந்து 39 எம்பி தொகுதிகள் இருக்கு. பாண்டிச்சேரி உட்பட 40, நமக்கு வந்து 39 தான் கணக்கு. இப்ப இந்த எம்பி தொகுதியை வந்து அவங்க குறைக்கிறதுக்கான வேலையை பாக்குறாங்க. ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 சீட்டு வந்து என்னைக்குமே பாஜகவுக்கு கிடைக்காது, ஒண்ணு கூட கிடைக்காது. அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டுமல்லாமல் கேரளா இது போன்ற மாநிலங்களிலும் பாஜகவுக்கு கால் ஊன்ற வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிக தட்டு தடுமாறி ஜெயிச்சாங்க. அப்ப அவங்களோட செயல் திட்டம் என்னவா இருக்குன்னா, எம்பி தொகுதிகளை வந்து அதிகப்படுத்தணும், அதாவது உத்தரப்பிரதேசம், இந்த மகாராஷ்டிரா இது போன்ற மாநிலங்களில் வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட செயல் திட்டம். இதை வந்து புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டினாங்க பாருங்க, அன்னைக்கே அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது ஏற்கனவே ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்ட அந்த பார்லிமன்றம் உண்மையிலே நல்ல குவாலிட்டியா தான் இருக்கு, தரமா தான் இருக்கு. ஆனா அது இருக்கும்போது எதற்கு புதிதாக ஒரு கட்டடம் கட்டினாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து அமல்படுத்ததான். அதாவது மக்களே, இந்த RSSும் பிஜேபியும் மிகப்பெரிய ஆபத்தான செயல் திட்டத்தை கொண்ட ஒரு இயக்கம்ன்றத தலைவர் திருமாவளவன் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். அவங்க என்னைக்கு ஒரு புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை வந்து கட்டணும்னு முடிவு பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து எம்பி தொகுதிகளை அதிகப்படுத்தணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது பழைய நாடாளுமன்ற கட்டிடத்துல வந்து எத்தனை இருக்கைகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 543 இருக்கைகள் இருக்கு பழைய நாடாளுமன்ற கட்டிடத்துல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்லிமன்ற கட்டிடத்துல எத்தனை இருக்கைகள் இருக்குன்னா 888 இருக்கைகள் இருக்கு. அதாவது ஒரு 2 இருக்கை, ஒரு 3 இருக்கை, அட ஒரு 10 இருக்கை வந்து அதிகமாக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. பாத்துக்கங்க எவ்வளோ இருக்கைகள் வந்து அதிகமா வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய செயல் திட்டம் வந்து ரொம்ப அவங்க பிளான் பண்ணி இந்திய நாட்டை வந்து தன்வயப்படுத்தி கொள்றதுல அவங்க ரொம்ப தெளிவா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து கணிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற தலைவர் தான் திருமாவளவன் அவர்கள். தலைவர் திருமாவளவன் அவர்கள் சொல்லும் போதே நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருந்தா மக்கள் மத்தியில அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். அது மட்டுமல்லாமல் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிலும் இது குறித்து ஒரு தீர்மானத்தையும் அவர் நிறைவேற்றியிருக்கார். இதுவும் குறிப்பிடத்தக்கது. ஆனா நம்ம அன்னைக்கெல்லாம் வந்து அந்த விஷயத்தை வந்து கடந்து போயிட்டோம். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது குறித்து வந்து பதறாரு, ஐயோ இப்படி ஒரு வேலையை செய்ய போறாங்க. இதனால என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து 39 தொகுதியை வந்து 31 தொகுதியா வந்து குறைக்க போறாங்க. இதுதான் அவங்களுடைய செயல் திட்டம். அதை வந்து இப்ப உத்தரப்பிரதேசம் அந்த மாநிலத்துல பாத்தீங்கன்னா 80 தொகுதிகள் இருக்கு. அந்த 80 தொகுதிகளை வந்து இங்க இருக்கக்கூடிய இங்க குறைச்ச எம்பி தொகுதிகளை வந்து அங்க அதிகப்படுத்திக்குவாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் வந்து அவங்களுடைய ஒரு கோட்டை மாதிரி. அப்ப அவங்க வந்து கையை சச்சா அங்க ஓட்டு கிடைக்கும். அப்ப நம்ம அங்க வந்து நம்ம எம்பி தொகுதியை அதிகப்படுத்திக்குவோம். இதனால வந்து நம்ம ரொம்ப எளிமையா வந்து ஆட்சி அதிகாரத்துல நம்ம இருந்துகிட்டே இருக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு எம்பி வந்து பாஜகவுக்கு கிடைக்க போறதே இல்லை. அதை அவங்க ரொம்ப தெளிவா முடிவு பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு, கேரளா இது போன்ற மாநிலங்கள் அவங்களுக்காக கிடைக்காது. தென் மாநிலங்கள்ல பெரும்பாலும் அவங்க வந்து ரொம்ப டஃப் தான் அவங்க ஜெயிக்கிறது. அதனால இன்னைக்கு வட மாநிலங்களோடய அவங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான செயல் திட்டம் தான் இது. எனவே இதுக்கு வந்து இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கே கொஞ்சம் கவனமா இருந்திருந்தா இந்த விஷயத்த நம்ம முன்னாடியே ரொம்ப முன்கூட்டியே வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். இன்னும் ஒண்ணு கெட்டு போல, இனிமேல் இருக்கக்கூடிய காலத்தில் வந்து நாம் இவர்களுடைய ராஜதந்திரங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு நாம் அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் தலைவர் திருமா அவர்களுடைய எண்ணம். இதுல இன்னொரு விஷயத்த வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் மக்களே. அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினர் வந்து குற்றம் சுமத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ கட்சிகளோட வந்து கூட்டணி வைக்கிறாங்க, அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு கூட்டணியில இருக்கு, திமுக கூட்டணியில அதிமுக கூட்டணியில இருக்கு. ஏதோ திமுக கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் கூட்டணி வச்சு ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரியும் மித்த கட்சிகள்லாம் எதுவும் கூட்டணியில இல்லாத மாதிரி வந்து இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஆனா எதற்காக விடுதலை சிறுத்தைகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில வந்து தொடர்றாங்கன்றதுக்கு இந்த சம்பவம் வந்து மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது இந்த சம்பவம் வந்து அதிமுகவுக்கும் தெரியும். ஏன் அதிமுக இதை வந்து பெரிய சீரியஸா எடுத்துக்கல? அதுதான், அதாவது இருக்கிற கட்சிகள்ல ஓரளவு கொள்கை பிடிப்போடு வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இயங்குது. இன்னொன்னு, இந்த இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு உயரிய நோக்கத்திற்காக மட்டும்தான் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியோடு இருக்கிறது. பல்வேறு முரண்பாடுகள் இருக்கு, வேங்கைவயல் போன்ற பல்வேறு சம்பவங்கள் இருக்கு. ஆனாலும் இதனையும் தாண்டி இந்தியா என்ற ஒரு நாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னா அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு நாம் கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதை தலைவர் திருமாவளவன் வந்து புரிஞ்சிருக்காரு. அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் வந்தாலும் அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு நமக்கு இந்திய நாட்டை வந்து காப்பாற்றணும், இது போன்ற பாஜகவினுடைய அந்த சூழ்ச்சிகளை வந்து அம்பலப்படுத்தணும்ன்ற ஒரே விஷயத்துக்காக தான் இந்த கூட்டணியில் பயணிச்சிட்டு இருக்காரு. அதை தவிர அவருக்கு வேற எந்த ஒரு ஆசையும் கிடையாது. பதவிக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டிருந்தா பாஜக எவ்வளவு வேலை பேசினாங்க, அது வெளிப்படையா எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பணத்துக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டிருந்தா அவர் பாஜகவோட என்னைக்கே போயிருக்கலாம். இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பதவியும் அவருக்கு கிடைத்திருக்கும். ஆனா அதுக்கு அவர் தேவையில்லை. நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக போராடுறேன், தமிழக மக்களுடைய உரிமைக்காக போராடுறேன். இன்னைக்கு தமிழகம் தாண்டி பல்வேறு தென் மாநிலங்கள்ல வந்து கட்சியினுடைய கிளைகளை வந்து அவர் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் திருமாவளவன் அவர்கள் 90 காலகட்டத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னன்னா, தெற்கிலிருந்து ஒரு தலைவர் போகணும், இந்த இந்திய நாட்டை வந்து ஒரு தமிழன் ஆள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் ரொம்ப தெளிவா மைண்ட்ல வச்சிருக்காரு. அதற்காக மட்டும்தான் இந்த பாசிச கும்பலை எதிர்க்க வேண்டும், அதற்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் நிற்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருக்கிறார். எனவே நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம் மாநிலத்தினுடைய உரிமை, இந்திய நாட்டினுடைய உரிமையை பாதுகாக்கும் நேரத்தில் நாம் அனைவரும் கட்சி பேதங்களை கடந்து ஒன்றாக நிற்க வேண்டிய நேரம் இது. தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியடைய வேண்டும். இதனை தொடர்ந்து இந்த மோடியினுடைய இந்த சித்து விளையாட்டுகள் வந்து இந்திய மக்கள் முழுக்க தெரியப்படுத்தணுங்கிறதா இவங்களுடைய ஒரே நோக்கம். இந்த மறுசீரமைப்பு என்ற ஒரு நாடகத்தை வைத்து இந்திய நாட்டை தன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மோடியினுடைய ஆசை, RSS ஆசை. அந்த ஆசை நிறைவேறாமல் நாம் இந்திய மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.